கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த காலை நேரத்திலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் ஒவ்வொரு நாளும் நம்மை போஷித்து பாதுகாத்து பராமரித்து வருகிறதை நினைத்து கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். சென்னையில் வேளச்சேரி உள்ள Elim A G சபை வழங்கும் அனுதின மன்னா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அனுதினமும் ஐந்து நிமிடம் உங்களோடு. இந்த நாளிலும் தியானத்துக்கு எடுத்துக்கொண்ட வேத வசனம் மார்க் எழுதின சுவிசேஷம் நான்காம் அதிகாரத்திலே நான் பார்க்கும்போது முப்பத்தி ஒன்பதாவது வசனம், அவர் எழுந்து காற்றை அதட்டி கடலை பார்த்து இரையாதே அமைதலாயிரு என்றார். அப்பொழுது காற்று நின்று போய் மிகுந்த அமைதல் உண்டாயிற்று. அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இயேசுவும் அந்த படகுகளை போகிறார், சீசர்களும் பயணம் பண்ணுகிறார்கள். காற்றை தமது பண்டகசாலையிலிருந்து வீசுகிறார். அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, சங்கீதம் நூற்றி முப்பத்தி ஐந்து ஏழுல அவர்களை பார்க்கும்போது அங்கே காற்றை தமது பண்டகசாலையிலிருந்து வீச பண்ணுகிறார். புயல், காற்று, இடி, மின்னல் எல்லாம் அங்கிருந்து வீச பண்ணுகிறார். ஒரு சமயம் ஒரு வாலிபன் வாழ்க்கையில் தோல்வி அடைந்து, பிஸ்னஸில் தோல்வி, எல்லாவற்றிலும் ஏமாற்றம் அடைந்து, காதல் தோல்வி அடைந்து, எல்லாற்றிலும் விரக்தி அடைந்து ஒரு கடற்கரை ஓரமாக நின்று அங்கே கவனித்து கொண்டிருக்கிறான். அங்கே ஒரு பாறை இருந்தது. அந்த பாறையில் ஏர்ந்து உட்கார்ந்து இருக்கிறான். உட்கார்ந்து இந்த கடலிலே குதித்து சாக வேண்டும் என்ற நிலைமைக்கு வந்துவிட்டான். அப்பொழுது விடியற் காலிலே அங்கே ஒரு மீனவர் அவர் கடலுக்கு மீன் பிடிக்க போகிறார். அப்பொழுது இந்த வாலிபனை பார்த்துட்டு, இங்கே என்னப்பா செய்து கொண்டிருக்கிறாய் அப்படின்னா, வாழ்க்கையில் தோல்வி ஏமாற்றம் அடைஞ்சிட்டேன், சாகலாம் என்று நினைக்கிறேன் என்று சொன்னான். தம்பி, ஏன் இப்படி இந்த முடிவு எடுத்த, என் கூட வா, இந்த படகுல ஏறு அப்படின்னு சொன்னார். படகுல ஏறுனா இருவருமாக பயணம் போகிறார்கள். போகும்போது சரியான காற்று, எதிர்காற்று, சுழற்காற்று, பயங்கரமான காற்றையெல்லாம் கடந்து அக்கறைக்கு போகிறார்கள். அந்த காற்றை பார்த்துட்டு எப்படி போகிறது என்று சொல்லி அவர் அந்த மீனவர் அவர் அந்த பையனை அந்த எப்படிலாம் போகிற வழியெல்லாம் பார்த்து கற்றுக் கொடுக்கிறார். நான் எந்த வழியாக, எந்த பிரச்சனையின் மத்தியில், எந்த புயல் காற்று, எதிர்காற்று, எவ்வளோ சுழற்காற்று வந்தாலும் நான் எப்படி படகை ஓட்டினேன் என்பது பார் அப்படின்னு கேட்க அப்படின்னு சொல்கிறார். அக்கறைக்கு போனவுடனே அந்த பையன் கேட்குறான், ஐயா எப்படி இந்த படகெல்லாம் நீங்கள் இந்த காற்றெல்லாம் தாண்டி வந்தீங்க அப்படின்னா, இந்த படகு இருக்கே, இந்த படகு என் என்னுடைய கண்ட்ரோலில் இருக்குது. நான் எந்த திசையில் திருப்புறனோ, காற்று வரும்போது எந்த திசையில் திருப்புறனோ அது அது அப்படியே திரும்பும். எந்த சுழற்காற்று வந்தாலும், எதிர்காற்று வந்தாலும், சூறாவளி காற்று வந்தாலும் நாங்கள் எந்த திசையை நோக்கி நாங்கள் போக வேண்டும் என்பதை அறிந்து அதற்கு தகுந்தால் போல் அந்த படகை நான் நான் திசை திருப்புவேன். இது என்னுடைய கண்ட்ரோலில் இருக்குது அப்படின்னு சொன்னான். அப்படியாக உடனே புரிந்து கொண்டான். இனி பிரச்சனைகளின் நடுவிலே நாம் போக வேண்டும், பாடுகளின் வழியாக நாம் கடந்து போக வேண்டும், பல சோதனைகள் துன்பங்கள் வழியாக நாம் கடந்து போக வேண்டும் என்று கற்றுக்கொண்டார். அப்படியாக தான் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவும் காற்று அவருடைய கையில் இருக்குது, இடி மின்னல் அவர் கையில் இருக்குது. எந்த நேரத்தில் எதை அனுப்பி நாம் சரி பண்ண வேண்டும் என்பதை அவர் வைத்திருக்கிறார். இன்றைக்கு நீங்களும் நானும் காற்றையும் கடலையும் பார்த்து இறையாதே அமைதலாயிரு என்று சொன்ன தேவனுடைய பிள்ளைகள் அல்லவா நீங்களும் நானும். அவர் எப்படி அதை அந்த அதை அவர்களை பயன்படுத்தினாரோ, எப்படி அந்த காற்றும் கடலும் அவருக்கு கீழ்ப்படிந்ததோ, இன்றைக்கு உங்களுக்கும் அந்த அதிகாரத்தை கொடுத்திருக்கிறார். சீசர்களை பார்த்து கேட்டார், ஏன் உங்களுக்கு விசுவாசம் இல்லாமல் போயிடுச்சு? என் கூட தானே இருக்கிறீங்க. ஆம், இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்க அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, அவரோடு நாம் நல்ல ஒரு உறவு வைத்திருக்கும் போது, அவரோடு நாம் நல்ல ஐக்கியம் வைத்திருக்கும் போது, நாம் என்னால் அந்த காற்றையும் கடலையும் நம்ம பிரச்சனைகளை அமைதிப்படுத்த முடியும். பிரச்சனைகள் வந்தபோது தான் இயேசுவை எழுப்பினார்கள். இன்றைக்கு நீங்களும் நானும் பிரச்சனைகள் வருவதற்கு முன்பாகவே இயேசுவோடு நல்ல ஒரு ஐக்கியம் இருக்கணும். அவர்கள் பிரச்சனைகள் காற்றும் கடலும் அது பயங்கரமாக வீசும்போது தான், இறையும் போது தான் இயேசுவே நாங்கள் மடிந்து போகிறோம், எங்களை காப்பாற்றுங்க என்று எழுப்பி விட்டாங்க. இன்றைக்கி நீங்களும் நானும் பிரச்சனை நேரத்தில் இயேசுவை கூப்பிடாம பிரச்சனைக்கு முன்பாகவே அவரோடு நல்ல உறவு வைத்திருப்போம், நல்ல ஒரு விசுவாசமுள்ள ஒரு வாழ்க்கை வாழ்வோம். இயேசுவை போல காற்றையும் கடலையும் அந்த இறையாதே அமைதலாயிரு என்று பிரச்சனைகள் மத்தியிலே நாம் கடந்து போவோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். பரலோக பிதாவே, இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்க ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதியும், ஒவ்வொரு குடும்பத்தையும் வேலி அடங்கி எந்த வியாதி பலவீனம் சுகவீனம் அணுகாதபடி பாதுகாத்துக் கொள்ளும். ஆசீர்வதி இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you everybody. Thank you.